Political strategist Prashant Kishor வந்து ஒரு கட்சிக்கு பொலிட்டிக்கல் அனலிஸ்ட்டாக போறாருன்னா அந்த கட்சி கண்டிப்பாக ஜெயிக்கணும் அப்படின்னு அவர் நம்பினா தான் போவார் அப்படிங்கிறாங்க சில பேர். அதே மாதிரி அவர் போகிற கட்சி வந்து கண்டிப்பாக ஜெயிக்கு அப்படிங்கிறாங்க சில பேர். எது உண்மை எது பொய்ன்னு அவரே ஒரு பேட்டியில் விளக்கி இருப்பார். பாப்புலர்ஸ் எம்பவர்மெண்ட் நெட்வொர்க் அப்படின்னு சொல்லிட்டு இன்டர்னலாக ஒரு பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜிஸ் குரூப் வந்து வச்சிருக்காங்க. அது பத்தாதுன்னு சொல்லிட்டு சோ டைம் கன்சல்டன்ட்லேருந்து ராபின் சர்மாவை இன்வைட் பண்ணுறாங்க. ராபின் சர்மா யாரும் இல்லைங்க, அவர் I-PAC இல் ஒரு ஒன் ஆஃப் the ஃபவுண்டராக இருந்தவர் தான். ஸோ அவரை வந்து கூட்டிகிட்டு வராங்க. ஆல்ரெடி ஏடிஎம்கே வந்து ராபின் சர்மாட்ட பேசிட்டு இருக்கிறதாகவும் அவர் ஏடிஎம்கே பக்கம் சாய விடாம நம்ம பக்கம் இழுத்துட்டு வந்துடலாம் அப்படின்னு டிஎம்கே முயற்சி செஞ்சு ராபின் சர்மாவை இங்கே கொண்டாந்துருக்கிறதாகவும் ஒரு பேச்சு போயிட்டு இருக்கு. அதை பற்றியும் பார்க்கலாம். சரி, பார்த்தீங்க அப்படின்னா டிவி கேட்ட நிறைய பொலிட்டிக்கல் அனலிஸ்ட் இருக்காங்க. அதே மாதிரி டிஎம்கே இன்டர்னல் பொலிட்டிக்கல் அனலிஸ்ட் இருக்காங்க. ராபின் சர்மா ஹையர் பண்ணியிருக்காங்க. ஏடிஎம்கே என்ன பண்ணிட்டு இருக்காங்க? அவங்களுக்கு யாராச்சும் பொலிட்டிக்கல் அனலிஸ்ட் இருக்கிறாங்களா, இல்லை யாராச்சும் ஹையர் பண்ண போறாங்களா அப்படிங்கிறது பெரிய கேள்விக்குறியா தான் இருக்குது. ஸோ இப்போ கண்டிப்பா நம்மளுக்கு வந்து ஒரு பொலிட்டிக்கல் அனலிசிஸ் இருந்தா தான் ஜெயிக்க முடியுமா அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா முடியாது, முடியும் அப்படின்னு எதனாலையும் சொல்ல முடியாது. ஏன்னா பாஞ்சு பொது தேர்தலை சந்திச்ச திமுகவே வந்து இந்தியாவில் பெரிய பொலிட்டிக்கல் அனலிசிஸ் யாரு, அவங்களை எவ்வளோ காசு கொடுத்தாலும் நம்ம வாங்கி நம்மளுக்கு அனலிஸ்டா வச்சுக்கலாம் அப்படின்னு நினைக்கும் போது இப்போதான் ஃபர்ஸ்ட் பொது தேர்தலை சந்திக்கிற டிவிக்கே வந்து ஒரு பொலிட்டிக்கல் அனலிசிஸை ஹையர் பண்றது வந்து எந்த ஒரு ஆச்சரியமோ இல்லை எந்த ஒரு தப்போ வந்து நம்மளுக்கு படல. இப்போ டிவிகேக்கும் விஜய்க்கும் என்ன பிரச்சனை அப்படின்னா இங்க நிறைய கோச்சஸ் இருக்கிறாங்க. பொலிட்டிக்கல் அனலிஸ்ட் Prashant Kishor கொண்டு வந்துட்டீங்க. முதலே அங்க ஜான் ஆரோக்கியராஜ் இருக்கிறாரு. அது போக வந்து ஆதவ் அர்ஜுனும் அர்ஜுனும் ஒருத்தர் பொலிட்டிக்கல் அனலிஸ்ட் தான். அது போக நிறைய பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜிஸ் அண்ட் அனலிஸ்ட் வந்து அந்த குரூப்ஸ்ல இருக்கிறாங்க. ஸோ இப்போ இத்தனை பேர் கோச்சா இருந்து பிளேயர்ஸை ஜெயிக்க வைக்க முடியுமா அப்படின்னா அவங்களுக்கு தான் தெரியும். அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல பாத்தீங்க அப்படின்னா தமிழகத்துல சட்டமன்ற எலெக்ஷன் பொது தேர்தல் நடக்க போகுது. ஸோ அதுக்கான வேலையை எல்லா கட்சிகளும் ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்க அவங்களுக்கான பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜிஸ்ட்டை வந்து செலக்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜிஸ்ட் வேணுமா வேண்டாதங்கிறது வந்து ரெண்டாவது பட்சம். இப்போ எல்லாருமே பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜிஸ்ட் தேடி போக ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அவங்களுக்கான பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜிஸை கரெக்டாக சூஸ் பண்ணிக்கிறாங்களா, இந்த பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜிஸோட ஸ்ட்ரென்த் என்ன, வீக்னஸ் என்ன, இதனால் இந்த கட்சி பயன்பெற்று ஆளுங்கட்சி ஆவாங்களா இல்லையா அப்படிங்கிறத விவரிக்கிறதா இந்த வீடியோ. தொடர்ந்து பாருங்கள். இது corporate politics two point O. So இப்போ இருக்கிற சூழ்நிலையில் பார்த்தீங்க அப்படின்னா பொலிட்டிக்கல் அனலிஸ்ட்ங்கிறது வந்து ரொம்ப முக்கியமாகிட்டாங்க. ஸோ இப்போ இந்தியாவில் பொலிட்டிக்கல் அனலிஸ்ட் யார் யார் மேஜராக இருக்காங்க அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் பார்த்துடலாம். ஸோ நம்மளுக்கு எல்லாரும் எல்லாத்துக்கும் தெரிஞ்சவர் வந்து Prashant Kishor, I-PAC ங்கிற ஒரு நிறுவனத்தை நடத்தி மோடி, டிஎம்கே, மம்தா பானர்ஜி, ஜெகன்மோகன் இவங்களுக்கெல்லாம் ஒர்க் பண்ணி அவங்களுக்கெல்லாம் ஒரு வெற்றியை சோதிச்சு கொடுத்துருக்காரு. சில தேர்தலை வந்து இவரும் தோத்துருக்காரு. ஸோ அது போக வந்து சுனில் சுனில் கங்குவாலா தெரியும் நினைக்கிறேன். ஏடிஎம்கேக்கு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னாவது எலெக்ஷனில் வந்து வேலை செஞ்சுட்டு இருந்தவர். அதுக்கப்புறம் ராபின் சர்மா பிஜேபியில் முக்கியமான பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜியாக இருந்தவர். இவர் Tamil Nadu பிஜேபியிலும் கேரளா பிஜேபியிலும் ஒர்க் பண்ணியிருக்காரு. அட் பிரசன்ட் வந்து டிஎம்கே இவரை ஹையர் பண்ணியிருக்கிறதா நியூஸ் சொல்லிட்டு இருக்காங்க. அது போக ராஜேஷ் ஜெயின்கிறவர் வந்து இப்போ பிஜேபியில் சென்ட்ரலில் வந்து பொலிட்டிக்கல் அனலிஸ்டாக இருக்காரு. சிவம் சங்கர் சிங் அப்படிங்கிறவர் வந்து உத்தரப்பிரதேஷ் பீகாரில் பிஜேபிக்காக வேலை செஞ்சுட்டு இருக்கிற ஒரு டிஜிட்டல் அனலிஸ்ட். இது போக நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா Prashant Kishor டீம்ல வந்து ரிஷிராஜ் சிங் அப்படின்னு ஒருத்தர் இருந்தார். அவர் தான் ஆம் ஆத்மிக்கோட பஞ்சாப் வெற்றிக்கும் டெல்லி வெற்றிக்கும், டெல்லி இந்த தேர்தலை தோத்துட்டாங்க. இதுக்கு முன்னாடி இருந்த பஞ்சாப் அண்ட் டெல்லி எலெக்ஷனில் வந்து ஜெயிக்கிறதுக்கு மெயின் காரணமாக இருந்தவர் வந்து ரிஷிராஜ் சிங் அப்படிங்கிற ஒருத்தர். அதே மாதிரி அபிஷேக் சிங் அப்படின்னு சொல்றவர் வந்து இப்போ தென்னிந்தியாவில் வந்து கொஞ்சம் ஃபேமஸ் ஆகிட்டு இருக்காரு. மேபி இவர் தான் வந்து ஏடிஎம்கே டார்கெட் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க, அபிஷேக் சிங் அப்படிங்கிறவர் வந்து. ஸோ இது போக வந்து லோக்கலில் நிறைய பேர் இருக்கிறாங்க. அதில் முக்கியமானவங்க பார்த்தீங்கன்னா ஜான் ஆரோக்கியராஜ், பாமகக்காக மாற்றம் முன்னேற்றம் அப்படின்னு சொல்லிட்டு அன்புமணி ராமதாஸுக்கு பிரச்சாரம் பண்ணுவார். ஸோ இவர் வந்து இப்போ வந்து டிவிகே அப்படி இருக்காரு. அதே மாதிரி வந்து நம்ம ஆதவ் அர்ஜுன் விசிகேக்கில் இருந்தவர் வந்து இப்போவும் டிவிகே இருக்காரு. இப்போ டிவிகேல பார்த்தீங்க அப்படின்னா ஆதவ் அர்ஜுன், ஜான் ஆரோக்கியராஜ் ப்ளஸ் வந்து Prashant Kishor உம் வந்திருக்கிறாரு. ஸோ பெரிய பொலிட்டிக்கல் அனலைசிஸ் எல்லாம் வந்து டிவிகேல இருக்காங்க. இதே மாதிரி டிஎம்கேல பார்த்தீங்க அப்படின்னா அவங்க முதல்ல ஒரு பிஇஎன் அப்படிங்கிற ஒரு பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜிஸ் குரூப் வச்சிருக்காங்க. அதாவது பாப்புலர்ஸ் எம்பவர்மெண்ட் நெட்வொர்க் அப்படின்னு சொல்லிட்டு இன்டர்னலாக அவங்க கட்சிக்காக ஒரு பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜிஸ் டீம் வச்சிருக்காங்க. அவங்க கூட வந்து ராபின் சர்மா வராரு. இவர் முதலே வந்து பாரதிய ஜனதாக்காக ஒர்க் பண்ணுவார். ஸோ அவரை வந்து ராபின் சர்மாவை வந்து ஏடிஎம்கே ஹையர் பண்ணுறன்னு நியூஸ் வந்ததுக்கப்புறம் அவர் அதிக கொடு விலை கொடுத்து டிஎம்கே ஹையர் பண்ணிட்டாங்கிறது அப்படி நியூஸ் வந்துட்டு இருக்கு. ஸோ இது போக வந்து இப்போத்துக்கு வந்து பொலிட்டிக்கல் அனலைசிஸ் இல்லாத மேஜர் கட்சின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஏடிஎம்கே தான். அவங்களும் வெகு விரைவில் ஒரு பொலிட்டிக்கல் அனலிஸ்ட்டை வந்து ஹையர் பண்ண போகிறாங்க அப்படிங்கிற நியூஸும் வந்துட்டு இருக்கு. ஸோ இந்த பொலிட்டிக்கல் அனலிசிஸ்க்கெல்லாம் அவங்களுடைய ஸ்ட்ரென்த் அண்ட் வீக்னஸ் இருக்கும். அந்த ஸ்ட்ரென்த் அண்ட் வீக்னஸை யூஸ் பண்ணி இங்கே இருக்கிற கட்சிகளுக்கு ஒரு பூஸ்ட் கொடுத்து அவங்கள ஆளும் கட்சியாக அமர்த்து வைப்பாங்களா அப்படிங்கிறத நிகழ்ச்சியெல்லாம் வந்து போக போக ரெண்டாயிரத்தி இருபத்தாறு இதில் வந்து நம்ம பார்க்கலாம். இது வந்து பொலிட்டிக்கல் அனாலிசிஸ்ங்கிறது வந்து என்னென்ன பண்ணுவாங்க அப்படிங்கிற விஷயத்தையும் டீட்டெயில்டாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ இந்த பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜிஸ் குரூப் என்னென்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஃபர்ஸ்ட் வந்து ப்ரீவியஸ் டேட்டா எலெக்ஷன் டேட்டாஸ் எல்லாம் எடுத்து கம்பேர் பண்ணி வந்து ஓட்டிங் பேட்டர்ன் எப்படி இருக்குது, ஓட்டிங் ட்ரெண்ட் எப்படி அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறத அனலைஸ் பண்ணுவாங்க. ஸோ அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா பாலிசி அனலைசிஸ் பண்ணுவாங்க. இப்போ இருக்கிற எக்ஸிஸ்டிங் பாலிசிஸ் எல்லாம் எப்படி இருக்குது, அதை வந்து எப்படி வந்து மக்கள் எடுத்துக்கிறாங்க அப்படிங்கிறத அனலைஸ் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் பப்ளிக் ஒப்பீனியன் அனலைசிஸ் பண்ணுவாங்க. பப்ளிக் வந்து நீங்கள் வந்து மார்க் போல் நடத்துவாங்க, அதே மாதிரி சர்வே எடுப்பாங்க. அதே மாதிரி ஒவ்வொரு குழுக்களாக மீட் பண்ணுவாங்க. இப்போ விவசாயிகளை தனியாக மீட் பண்ணுவாங்க, வியாபாரிகளை தனியாக மீட் பண்ணுவாங்க, ஜாதி சங்க தலைவர்களை தனியாக மீட் பண்ணுவாங்க. இவங்ககிட்ட மீட் பண்ணி என்னென்ன குறை இருக்குது, என்னென்ன நிறை இருக்குது, எப்படி வந்து நம்ம அடுத்த கட்டத்துக்கு போகலாம் அப்படிங்கிற அனலைசஸ் எல்லாம் இங்கிருந்து இந்த கிராஸ் ரூட்லேருந்து எடுத்துகிட்டு போவாங்க. ஸோ இந்த ட்ரெண்டை வந்து நீங்கள் வந்து இவங்ககிட்ட இருந்து எடுக்கலாம். இந்த இதெல்லாம் டேட்டா அனலைசிஸ் பண்ணி அடுத்தது வந்து பாலிசி மேக்கிங்க்கு போவாங்க. ஸோ இதுக்கப்புறம் ஒரு அஜெண்டா பில்ட் பண்ணுவாங்க. இந்த அஜெண்டா பில்டிங்கில் தான் நீங்கள் வந்து ஒரு சைடு வந்து பாசிட்டிவ், நீ நீங்கள் வேலை செய்கிற கட்சிக்கு வந்து பாசிட்டிவாக பண்ணணும், அதே மாதிரி எதிர்த்து நிற்கிற ஆப்போசிட் பார்ட்டிக்கு வந்து நீங்கள் வந்து நெகட்டிவ் ட்ரெண்டை கிரியேட் பண்ணுவாங்க. அதான் வந்து உங்களுக்கு வந்து நேரட்டிவ் செட்டிங் சொல்லுவாங்க, கிராஃப்டிங் அ நேரட்டிவ் அப்படின்னு சொல்லுவாங்க. கிராஃப்டிங் அ நேரட்டிவ் அப்படின்னா வந்து உண்மையான தகவலையும் வந்து நீங்கள் ஈஸியாக பரப்பலாம், அதே மாதிரி பொய்யான தகவலையும் வந்து நீங்கள் ஒரு பிம்பமாக கட்டமைச்சு பண்ணலாம். இப்போ எக்ஸாம்பிள் உங்களுக்கு ஈஸியாக சொல்ல புரியிற மாதிரி இருக்கணும் அப்படின்னா பிஜேபி வந்து Tamil Nadu க்குள்ளே வரக்கூடாது, அதே மாதிரி பிஜேபியோட பி டீம் தான் ஏடிஎம்கே, பிஜே பிஜேபியோட சி டீம் தான் வந்து நாத்தம் நாம் தமிழர் கட்சி, பிஜே பிஜேபியோட டி டிடி டி டீம் தான் வந்து டிவிகே அப்படின்னு சொல்லி ஒரு பிம்பத்தையுமே ஒரு நேரட்டிவ் செட் பண்ணி செட் பண்ணி வச்சுக்குவாங்க டிஎம்கே. ஸோ யாருமே உள்ள நுழையக்கூடாது, பிஜேபியை எதிர்த்தா தான் நம்ம வந்து ஆட்சி செய்ய முடியும் அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு பிம்பத்தை கிரியேட் பண்ணி மற்ற எல்லா கட்சியுமே பிஜேபியோட போகிறாங்க, நாங்கள் மட்டும்தான் வந்து பிஜேபிக்கு எதிர்த்து நிற்கிறோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு கிராஃப்டிங்கை பண்ணி ஒரு ஸ்டோரியை நேரட்டிவ் செட் பண்ணி வச்சிருவாங்க. ஸோ இது இதே மாதிரி தான் ஒவ்வொரு தேர்தலையும் ஒரு ஒரு நேரட்டிவ் செட் பண்ணி அதை வந்து அட்வான்டேஜை எடுத்துட்டு பல்க் ஆஃப் ஒப்பீனியன்ஸ், நடுத்தர மக்கள்னு சொல்லுவாங்க, ஒரு அறுபது பர்சன்டேஜ் ஆஃப் மக்கள் வந்து அந்த பொலிட்டிக்கல் ஸ்விங்கிங் தான் நடக்குது. ஸோ அப்போ என்ன நேரட்டிவ் செட் பண்ணுறாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி வந்து ஓட்டு சதவீதங்கள் மாறும். ஒரு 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 சதவீத ஓட்டுலேயே வந்து ஒரு சதவீதம் ரெண்டு சதவீதம் ஓட்டு வித்தியாசத்துலேயே வந்து நீங்கள் வந்து ஆட்சியை இழக்கலாம், இல்லை ஆட்சியை பெறலாம். ஸோ அப்போ அப்போ வந்து இந்த நேரட்டிவ் செட்டிங்லாம் வந்து ஒர்க் ஆகும் மெயினாக. அதுவும் வந்து இப்போ இப்போ இருக்கிற சோஷியல் மீடியாவில் பார்த்துட்டிங்க அப்படின்னா அமெரிக்கா தேர்தலையே வந்து எலன் மாஸ்க் வந்து ட்விட்டரில் பயங்கரமாக வந்து மேனிஃபெஸ்டோ பண்ணதுங்காட்டி தான் வந்து இவருனால வந்து ட்ரம்ப்னால வர முடிஞ்சது அப்படிங்கிறாங்க. ஸோ அதே மாதிரி வந்து இந்த டிஜிட்டல் இன்ஃப்ளூயன்ஸ் வந்து வருகின்ற தேர்தலில் வந்து இன்னொரு பத்து வருஷத்துக்கு வந்து இந்த டிஜிட்டல் இன்ஃப்ளூயன்ஸ் வந்து இருக்கும். அவங்க தான் வந்து உங்களுடைய வெற்றி தோல்வி வந்து சமைக்க சீர்திருத்த போகிறாங்க அப்படிங்கிறது வந்து தெள்ள தெளிவாக தெரியுது. ஏன்னா ஒரு பர்சன்டேஜ் ஓட்டு ரெண்டு பர்சன்டேஜ் ஓட்டு இந்த இந்த இருந்து ஸ்விங் ஆச்சு அப்படின்னா உங்களுக்கு வந்து வெற்றியோ தோல்வியோ ஆளுங்கட்சியோ இல்லை ஆப்போசிட் கட்சி போகிற போகிறீங்களா அப்படிங்கிறத தீர்மானிக்கிறதே வந்து இதுதான். அப்படிங்கும்போது இந்த political analysis and political strategies வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஆகும். ஸோ இதை பற்றி இன்னும் நிறைய வீடியோஸில் பேசலாம். எப்படி வந்து கூட்டணி அமைய போகுது, எப் என்ன பேலன்சிங்கில் இதெல்லாம் இருக்க போகுது, எப்படி பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜிஸ்ட் ஒர்க் பண்ண போகிறாங்க அப்படிங்கிறதையும் வந்து இன்னும் டீட்டெயிலாக வந்து வரப்போகிற வீடியோவில் பார்க்கலாம். தொடர்ந்து பாருங்கள். இது Corporate Politics two point O. நம்ம சேனலில் வர வீடியோஸை வந்து மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து நம்மளுக்கு ஆதரவிங்க. நன்றி, வணக்கம்.